Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜாப் தாங்க. மாவட்ட நலச்சங்கம் சிவகங்கை மாவட்டத்தில் தான் வேலை வாய்ப்பு வந்திருக்குங்க. மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இருந்தாங்க. ஒப்பந்த அடிப்படையில் தாங்க. It's temporary job தான். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நீங்கள் அந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்குள்ள சப்மிட் பண்ணணும். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா Special Educator for Behaviour Therapy. Vacancy பார்த்தீங்கன்னா ஒன்று. என்னென்ன படிப்பு தகுதி கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா bachelors, master degree in special education in intellectual disability from a U G C recognized university சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி the person should have live R C I, Rehabilitation Council of India registration with valid number இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசு, சாரி மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவதா பார்க்க போற ஜாப் பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். வேகன்சி ஒன்று, bachelor master degree in occupational therapy from a recognized university. Salary பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம், வயது நாற்பதுக்குள்ள இருக்கணும். தேர்ட் ஒன் சோசியல் ஒர்க்கர் ஒரு vacancy, master of social work இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு, அதே மாதிரி நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம், மேல்தளம், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர், பெருத்திட்ட வளாகம், சிவகங்கை. தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா zero four five seven five two four zero five two four. Application form எங்கே டவுன்லோட் பண்ணணும்னா Sivaganga dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட் போனீங்கன்னா நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். அது உங்களோட ஃபோட்டோஸு, கேஸ்ட்டு, மித்த பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸு, அட்ரஸ்ஸு எல்லாமே அதில் அட்டாச் பண்ணிருங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுந்த ஆவண நகல்களுடன் மேலே குறிப்பிட்டுள்ள மாவட்ட நலவாழ்வு சங்க அலுவலக முகவரிக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ அஞ்சு மணிக்குள்ள அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒன்று தபால் மூலியமா அனுப்பிச்சுடலாம், இல்லைன்னா டைரக்டா அந்த அட்ரஸ்க்கு போய் நீங்க கொடுத்துடலாம். இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலகட்டத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் தெரிஞ்சுக்கணும் மறக்காம எங்களோட எக்ஸ்பர்டைஸ் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.